Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து செம்பருத்தி செடியை வந்து எப்படி நம்ம வளர்க்கலாம், வீட்டில் அது வைக்கிறது வந்து எவ்வளோ நல்லது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கேன், நம்ம வந்து அதில் வர பூச்சிகள்னால என்னென்ன பிரச்சனைகள் வரும், செடி என்ன நிலைமைக்கு போகும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம பதியம் போடுற வீடியோவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி அண்டு சாண்டல் கலர் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி அப்படி சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வகை நான் வச்சுருந்தேங்க. ஸோ சடனாக வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய இஷ்யூ வந்து செடிகள் இறந்து போயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் செடிக்கு கொடுக்குற உரம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் வந்து நான் ரெகுலராக நான் கொடுப்பேன். வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸாவது நான் பஞ்சகாவியம் கொடுப்பேன். இப்போ வீக்லி வந்து பஞ்சகாவியம் ஒரு டைம் கொடுத்தேன்னா செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பூண்டு தோல், வெங்காயத்தோல்லாம் நீங்கள் நிறைய வந்து போட்டு வைக்கலாம். அது ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும், உங்களுக்கு பூக்கள் அதிகமாக கொடுக்கும். செம்பருத்தி வீட்டில் வளர்க்குறது வந்து அதனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். தெரியலனா உங்களுக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோ சப் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்கமிங் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ பஞ்சகாவிய ரேஷியோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்எல்க்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ஃபைவ் எம்எல் எடுப்பேங்க. அதில் மூடி இருக்கும். ஃபோர் டு ஃபைவ் எம்எல் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதை எடுத்து நீங்கள் எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி இதுக்குமே கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய இதுவாக இருந்துச்சுன்னா ரெண்டு மக்கு இல்லை மூணு மக்கு அளவுக்கு கொடுங்க. ஸோ வீக்லி வந்து செடியோட க்ரோத்தை பொறுத்து நீங்கள் வீக்லி ட்வைஸ் இல்லை வீக்லி வந்து ஒன்ஸ் கொடுத்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற வெஜிடபிள் க கழிவுகள்லாம் வந்து நீங்கள் உரமாக்கி கூட கொடுக்கலாம். அது லிக்விட் உரமாகவும் தரலாம். நீங்கள் வந்து மண்ணில் போட்டு மக்கை வச்சு அது மூலிமா கூட நீங்கள் தரலாம். அண்டு இதுக்கு வந்து மண்புழு உரம் வந்து அதிகமாக கொடுங்க. மண்புழு உரம் மண்புழு உரம் இருந்தாலே உங்களுக்கு வந்து செடி வந்து எல்லாமே சூப்பராக வரும். ஸோ செடியில் வந்து சின்ன பூச்சி வருதுன்னா அதை கேர் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. அதில் வரக்கூடிய பெரிய பூச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சி இல்லை மாவு பூச்சின்னு சொல்லுவோம். அண்ட் அதில் வந்து இன்னொரு பூச்சியும் வரும், பேன் பூச்சி மாதிரி வருங்க, அசுர பூச்சி அது. ஸோ இதில் வந்து மேஜராக வர்றது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூச்சி தான். அந்த வெள்ளைப்பூச்சி வந்தாலே அந்த செடியோட நிலமை என்ன ஆச்சுன்னு பாருங்களேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி தான். ரெண்டுமே வந்து ஒன்று வந்து நாட்டு ஒத்த செம்பருத்தி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் கலரில் வரக்கூடிய செம்பருத்தி.
அந்த பூச்சிகளை நான் கவனிக்காமல் விட்டதுனால என்னுடைய ரெண்டு பிளான்ட்டுமே வந்து இறந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த பூச்சி எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பூச்சியை ஒழிக்கிறதுக்கு சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீம் ஆயில், அதாவது வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் சோப்பு போட்டு நீங்கள் குலுக்கிட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பூச்சி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் போது பண்ணணும். அப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து அந்த பூச்சிகள் வந்து இறந்துரும். அப்படி இல்லைன்னா தண்ணியை நல்லா ஃபோர்ஸாக வச்சு நீங்கள் அந்த பூச்சி இருக்கிற இடத்துல அடிச்சு விட்டிங்கனாலும் உங்களுக்கு ஆகிடும். நீம் ஆயில் தெளிக்கும் போது அந்த பூச்சி வந்து மயக்கத்தில் வந்து இறந்துரும். ஸோ நீம் ஆயில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து இலைகளில் இருக்கும் போதே ரிமூவ் பண்ணிவிடுங்க தயவு செஞ்சு. அது வந்து இன்கேஸ் வந்து தண்டுத்தில் போச்சுன்னா உங்களுக்கு வந்து செடிகள் வந்து வராது, இறந்து தான் போகும். ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா வெள்ளைப்பூச்சி, அந்த வெள்ளைப்பூச்சி அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த கிளையை நான் எதுக்கு உடச்சேன்னு பார்த்தீங்கன்னா, பதியம் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பதியம் வந்து நான் எப்படி போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, cuttings மூலிமா தான் போடுவேன். இது வந்து பதியம்னு சொல்கிறத விட இது cuttings மூலிமா நான் செடி வளர்க்குறது தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி மழை டைமில் வந்து cuttings வந்து நல்லா இந்த மாதிரி இருக்க கனமாக இருக்கிற ஒரு கிளையை எடுத்து நட்டு வச்சுருங்க. இதை வந்து நான் நட்டு வச்சு ஒரு ஒன் வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஒன் வீக் கழித்து எனக்கு நல்லா வந்து துளிர் வந்துடுச்சு. கொஞ்சம் லீஃப் இருக்கிற மாதிரி கட் பண்ணி வைங்க. நான் வந்து அடுக்கு செம்பருத்தியும் என்கிட்ட வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி அண்ட் ஒத்த செம்பருத்தி இருந்தது. ஸோ இது மூணுத்தையுமே வந்து ஆல்ரெடி இறந்து போனதுனால மறுபடியும் நான் பதியம் போட்டு எனக்கு செடிகள் வேணுன்றதுனால நான் அதை பதியம் போடுறேன். ஸோ இது பாருங்கள், இதுதான் வெள்ளை பூச்சி. ஃபுல்லாகவே செடிகள் ஃபுல்லாகவே இருக்குது. எப்படி வருது பாருங்களேன். அப்படியே கிளைகள்ல இருந்து உங்களுக்கு தண்டுகள் மூலிமா வந்து செடியே வந்து சாகடிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் நட்டு வைக்கும் போது கூட உங்களுக்கு அதில் பூச்சி இருந்துச்சுன்னா பூச்சிகளை ரிமூவ் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு நட்டு வைங்க. உங்களுக்கு மொட்டுக்கள் இருக்குது இல்லை வேறு எதனா உங்களுக்கு துளிர்கள் வருதுன்றதெல்லாம் யோசிக்காதீங்க, அதை கட் பண்ணி போட்டுருங்க. நமக்கு அதுக்கு வந்து அந்த செடிக்கே ஆபத்து வரும்போது நம்ம அந்த பூச்சிகளை வந்து கிளைகளை கட் பண்ணி போடுறது தப்பு இல்லை. அதுக்குன்னு அடியோடு கட் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பூச்சி இருக்கிற இடத்த மட்டும், ரொம்ப தாக்கி இருக்க இடத்த மட்டும் நீங்கள் கட் பண்ணி விடுங்க. ஸோ நான் டேரெக்டாகவே மண்ணில் தான் நான் சொல்கிறேன். இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்க மண். ஸோ அதில் இருந்த செம்பருத்தி செடியிலேயே தான் மறுபடியும் நான் வந்து இதை நட்டு வைக்கிறேன். ஸோ நீங்கள் கீழே மட்டும் அந்த கட் பண்ணுற இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாய்வாக கட் பண்ணிக்கோங்க. அது தோல் பிச்சுலாம் இருக்கக்கூடாது. அந்த கணு இருக்கிற இடத்துல உங்களுக்கு அது அதோடைய மேல் தோலும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். மேல் தோல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடாது. ஸோ ரெண்டு கணுக்கள் இல்லை மூணு கணுக்கள் உள்ளே போகிற மாதிரி நீங்கள் உள்ளே வந்து அமுக்கி வச்சுருங்க. ஸோ இதை வந்து மழை வரனால நீங்கள் டேரெக்டாக மழை தண்ணியிலே வைக்கலாம். வெயில் காலத்தில் வைக்கும்போது கொஞ்சம் நீங்கள் அந்த ப இந்த மாதிரி நட்டு வைக்கிற பாட்டை வந்து எடுத்து தனியாக ஒரு நிழல் பகுதியில் வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. மழை காலன்றனால டேரெக்டாக நம்ம வந்து மழை தண்ணியிலே வைக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக நமக்கு பிடிச்சிரும். நான் வச்சு எப்படியும் ஒரு ஒன் வீக்லேருந்து பத்து நாள் இருக்குங்க. அது துளுத்து வர ரிசல்ட்டை மட்டும் பாருங்களேன். ஸோ எவ்வளோ குட்டி குட்டியாக துளுத்து வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி வந்து அதில் வர துளிர்கள், இதில் வந்து அடுக்கு ஒத்த செம்பருத்தியும் வச்சுருக்கேன். அதுவுமே இலைகள் வந்துருச்சு. நான் கொஞ்சம் இலைகளோட தான் விட்டு வச்சுருந்தேன், உங்களுக்கே சொன்னேன், இலைகளோட கொஞ்சம் விட்டு வச்சுருந்தேன். எனக்கு இப்போ நான் உங்களுக்கு வெறும் குச்சிலேயே காட்டுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ குட்டி குட்டியாக துளுத்து இருக்குது பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இலைகளோட வச்ச இதுலுமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் துளிர்கள் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செம்பு ஒத்த சிவப்பு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. ஸோ அதுலேயுமே எவ்வளோ அழகாக துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த மாதிரி துளிர்கள் வந்திருக்கு. சரி, நம்ம உடனே எடுத்து பாட்டில் மாற்றி வைக்கலான்ட்டு நீங்கள் தயவு செஞ்சு மாற்றி வச்சிடாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேர் இன்னும் பிடிச்சிருக்காது. வேர் வந்து அப்போ தான் லைட்டாக வரும். அந்த ஈரப்பதம் இருந்தாலே உங்களுக்கு வந்து துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ இது கொஞ்சம் நல்லா செழிப்பாக வந்து கொஞ்சம் துளுத்து மேலே வரட்டுங்க. வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து நீங்கள் வந்து அந்த பா செடியை வந்து எடுத்து தனியாக ஒரு பாட்டில் வந்து மாற்றிக்கோங்க. இல்லை அதிலே வளரட்டும்னா கூட விட்டுருங்க. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த கிளையை கட் பண்ணி விட்டேன் பார்த்தீங்களா. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் வர துளிர்களை பாருங்களேன். இப்போ நான் கட் பண்ணலன்னா அந்த செடி வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டுருக்கும். ஸோ நான் கட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக பிரான்ச்சஸ் வருது பாருங்களேன். ஸோ மழை டைமில் தான் இதை பண்ணணுங்க. வெயில் டைமில் வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா காயறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நான் மழை டைமாக இருக்கனால தான் தைரியமாக நான் கட் பண்ணி விட்டேன். ஏன்னா எனக்கு சூப்பராகவே இப்போ துளிர்கள் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து செம்பருத்தி செடி ஏன் வளர்க்கணும் அண்டு உரங்கள் என்ன போடணும், நீங்கள் பாதுகாக்கலைன்னா அந்த செடியோட நிலமை என்ன ஆகும், அதுக்கப்புறம் பதியம் போடுற வீடியோவும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய மாடித்தோட்டம் வீடியோஸு, இதுக்கப்புறம் வந்து நான் எப்படி வந்து பிளான்டிங் பண்ணுற வீடியோஸும் நான் உங்களுக்கு போட ஆரம்பிப்பேன். ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ பில்டிங்ஸ் ஆனதுனால நம்ம வந்து பெருசாக வந்து செடிகள் வந்து வளர்க்க முடியல. எல்லாருக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி இருப்பாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச செடிகளை எப்படி பராமரிக்கணும் தெரிஞ்சு அந்த ஸ்டைலில் நம்ம போகலாம். உங்களுக்கு தெரியாததை இந்த மாதிரி வீடியோஸ் மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன பட்ரோஸ் செடியாவது, அதாவது பட்டன் ரோஸ் குட்டி குட்டியாக வரும், அதுவாவது நீங்கள் எல்லார் வீட்லேயும் வளர்க்க பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா வந்து எல்லார் வீட்லேயும் வந்து முன்ன வந்து முன்னாடி இருந்த காலத்தில் வந்து செடிகள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் நல்லா குறையும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மாதிரி பிளான்டிங்கே கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து வளர்க்க முடியலன்னா ஜஸ்ட் அந்த பட்ரோஸ் செடியாவது வாங்கி வைங்க. எதுக்கு சொல்கிறேன்னா பட்ரோஸ் செடிக்கு வந்து தண்ணி உரங்கள் பெருசாக நீங்கள் கொடுக்கணும்னு இல்லைங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கி வச்சு நீங்கள் அதில் பூக்கள் வந்து பூக்கிறத வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அப்படி முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி செம்பருத்தி பூ, ரோஸ் பூ, ரோஸ் வந்து என்ன மாதிரி ரோசஸ்லாம் வாங்கி வச்சா உங்களுக்கு நிறைய பூக்கள் தருன்றதுக்கான வீடியோவும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்டை வந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பூக்களும் கொடுக்கும், நீங்கள் வாங்கி வச்சதுக்கு மணிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நீங்கள் வந்து சந்தோஷமாக படுவீங்க, நம்ம வீட்லேயும் நம்மளும் வளர்த்துட்டுமே ஒரு ரோஸ் பிளான்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் மாடித்தோட்டம் வளர்ப்பீங்கன்றதை நான் வந்து நினைக்கிறேன். மாடித்தோட்டம் இல்லைனாலும் சின்னதாக ஒரு மணி பிளான்ட்டாவது வளர்க்க பாருங்கள் எல்லார் வீட்லேயும். பிளான்ட்ஸோட முக்கியத்துவம் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும், யாருக்குமே தெரியாமலாம் இருக்காது. ஸோ பிளான்ட்டு இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. அப்படி இல்லைன்னா வாஸ்து செடி, இன்டோர் பிளான்ட்டு அந்த மாதிரி பிளான்ட்டாவது வாங்கி வைங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.